புதுடெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியில் பங்கேற்று ராமநாதபுரத்திற்கு திரும்பிய மாணாக்கர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பளித்து அழைத்துச் சென்றனர். புதுடெல்லியில் கடந்த 26ஆம் தேதி நடைபெற்ற குடியரசு தின விழாவிற்கு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியில் பங்கேற்க ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ, ஹரிஸ் ராகுல், ஆகாஷ் ஆகிய 3 பேர் தேர்வு செய்யப்பட்டு கலை நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியை நிறைவு செய்துவிட்டு ரயில் மூலம் ராமநாதபுரம் திரும்பிய நாட்டுப்புற கலை மாணாக்கர்களுக்கு ரயில் நிலையத்தில் அவர்களுக்கு மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் ஆடி உற்சாக வரவேற்பளித்து அழைத்துச் சென்றனர்.
பூசுங்கம்மா, பூசுங்கம்மா. பூசுங்க, இருக்கு. அப்படியே வைங்க, அப்படியே வச்சுட்டு மாதிரி போட்டோ ரெடி. நல்லா போட்டோ வீடியோ எடுங்க.
எடுத்துட்டோம். என்னடா டச் ஆக மாட்டேங்க?
அப்படித்தான் ஐபோன். அவ்வளோதான் பாட்டி, அம்பிடுத்தேன்.
போங்க, போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
நல்லா
முன்னாடி போட்டு வர அண்ணா, எல்லாம் விரித்து போடுங்க, விரித்து போடுங்க. வாங்க, வாங்க. வாங்க, வாங்க.